அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, பயிர்கள் சாகுபடியில் பல உழவர்கள் பழைய முறைகளை பின்பற்றி வருகின்றனர். முக்கியமாக தாங்கள் விளைவிக்கும் பயிர்களையே தொடர்ந்து சாகுபடி செய்து சொற்ப லாபம் பெற்று வருகின்றனர். இதற்கு பதிலாக உழவர்கள் சற்று மாற்றி யோசித்து கூடுதலாக லாபம் தரும் பயிர்களை சாகுபடி செய்தால் உழவர்களின் வாழ்க்கை தரம் உயர வாய்ப்பு ஏற்படும். இதற்கு பல பயிர்கள் சாகுபடி ஒரு சிறந்த தீர்வு. இன்றைய நிகழ்ச்சியில் தென்னந்தோப்பில் உள்ள இடைவெளியை பயன்படுத்தி நாட்டுப்பலா, மிளகு, ஜாதிக்காய் போன்ற பணம் தரும் பயிர்களை அடுக்கு பயிராக சாகுபடி செய்தால் மூன்று பயிர்களிலிருந்து லாபம் பெற வாய்ப்புண்டு. இன்றைய நிகழ்ச்சியில் அடுக்கு பயிர்கள் சாகுபடி குறித்த கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் புதுக்கோட்டை மரம் ஆர்வலர் திரு சண்முகசுந்தரம் அவர்கள்.
இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்க அந்த கிராமத்தோட பேர் மாங்காடு பட்டி புஞ்சை. ஏன்னா இந்த தோட்டத்தை வந்து ஒரு முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு முன்னால் வந்து இந்த தோட்டத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஆரம்ப கட்டத்தில் நான் இந்த தோட்டத்தை முதல் முறையாக, இவரோட பேர் வந்து தங்கம், இவரோட தம்பி பேர் மாசிலாமணி. இந்த தங்கம் தான் எனக்கு இந்த இடத்துல மரங்களை தங்க வைக்கிறதுக்கு இடம் கொடுத்த தங்கம். அதனால தான் இவர் என்றைக்குமே இந்த தங்கத்தை நான் மறக்கிறதே இல்லை. அதனால தான் இன்றைக்கி இவர் இவரை கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் அண்ணன்ட்ட வந்து ஒரு நூறு ஏக்கருக்கு மேலே இடம் வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையுமே மரங்களை வந்து நிறைய பதிவு பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் ஒரு ஐந்தாயிரம் மரங்களுக்கு மேலே நடவு பண்ணது இந்த ஏரியாவில் இவர் மட்டும்தான். அதில் அதிகமான மரங்கள் வந்து குமிழ் மரம், அடுத்ததாக வேங்கை, அடுத்ததாக செம்மரம், அடுத்ததாக மகோகனி, அடுத்ததாக காயா, அடுத்ததாக வந்து பலா. ஆனால் இப்போ நம்பர் ஒன்னாக இருக்கிறது பலா தான். ஏன்னா இந்த தென்னையில் வந்து ஊடுபயிராக வந்து பலாவை கொண்டு வந்து, ஏன்னா அதிகமான மைக்ரோ கிளைமேட்டை உருவாக்கி அந்த மைக்ரோ கிளைமேட்டை முழுவதுமாக மிளகை வந்து முழுவதுமாக பதிவு பண்ணியாச்சு. இப்போ நம்ம நிற்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா முழுவதுமே இது வந்து தென்னை, தென்னையில் ஊடுபயிர் பலா, அதில் ஊடுபயிர் மிளகு, எல்லாமே இப்போ ஈல்டில் இருக்குது கரண்டில். இப்போ நீங்கள் சுற்றி எல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இப்போ அற்புதமாக ஜாதிக்காய் கொண்டு வந்தாச்சு. ஏன்னா ஜாதிக்காய் வந்து அருமையாக வருது. அடுத்த கட்டமாக இங்கே வந்து இந்த அடுத்த ஆண்டுகளில் வந்து நீங்கள் ஏலக்காய் இங்கே கொண்டு வர போகிறோம். இப்போ இங்கே குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பலா மரமே இவங்கள்ட்ட ஒரு ஆயிரம் மரத்துக்கு மேலே இருக்குது. இப்போ தென்னையை சுற்றி வர இந்த இந்த இதில் ஊடுபயிரை வந்து மிளகு கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடிக்கு மூணு அடி, நாலு அடிக்கு நாலு அடி. இப்போ இதில் நட்டிருக்கிற மரங்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா கிழுவை.
மலங்கிழுவை, இதில் முள் இருக்காது. அப்போ மிளகு பறிக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். அதே மாதிரி கிளிர் செடியாக அதை உரமாகவும் பயன்படுத்திக்கலாம். இப்போ அதுலேயும் மிளகு ஏற்றி இருக்கிறோம். அதே மாதிரி வாதமடக்கி என்ற வாத நாராயணி, இப்போ அதுலேயும் மிளகு நிறைய ஏற்றிருக்கோம். இப்போ இது நட்டு நடவு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் தான் ஆகுது. இப்போ ரெண்டு வருஷத்துல இங்கே வந்து மிளகு ஈல்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நட்டிருக்கிற மிளகு அனைத்துமே குறுமிளகு தான். ஏன்னா ரொம்ப ஷார்ட் பீரியடில் வரும், ரொம்ப கா இவ்வளோ தான் வரும். ஆனால் ரொம்ப காரமும் நல்லாயிருக்கும். ஏன்னா மிக விரைவில் இப்போ ரெண்டாவது ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு ஒரு அரை கிலோ கிடச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா நெருக்கி ஒரு பச்சை மிளகே வந்து ஒரு மூணு கிலோவிலேருந்து ஒரு நாலு கிலோ எடுக்கிற அளவுக்கு இந்த மரங்கள் வந்து தயாராகிடுச்சு. இப்போ நீங்கள் அந்த தோட்டத்தில் பார்த்துருப்பீங்க, இது வந்து மலங்கிழுவை. இப்போ இந்த கிழுவை மரத்தில் பார்த்தீங்கன்னா முழுவதும் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு இப்போ ஒரு ஐந்து கிலோவோட ஒரு பச்சை மிளகு வந்து இதில் வந்துடும். ஐந்து கிலோ மிளகு இப்போ இதில் இருக்குது. இப்போ இதை காய வச்சோம் அப்படின்னா எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ ஒடியாந்துடும். அப்போ இந்த மரத்துக்கு வந்து இடைவெளி பாருங்கள், அதுக்கு இருக்கும். ஏன்னா இப்போ இது பக்கத்துலேயே வந்து இப்போ நம்ம ஜாதிக்காய் கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு பெரிய முயற்சி. முதல் முறையாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இப்போ இங்கே தான் ஜாதிக்காய் கொண்டு வந்திருக்கோம். அடுத்த கட்டமாக ஏலக்காய். ஏன்னா நல்ல ரிசல்ட். ஏன்னா இப்போ இங்கே பாருங்கள் எல்லா செடியும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் நாலு வருஷம் தான் ஆகுது. இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ தேவையான ஈல்டு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மரத்துலலாம் ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே இருக்குது. இப்போ இதெல்லாம் குறைந்தபட்சம் வந்து ஒரு ரெண்டு கிலோ மிளகு வந்து இப்போ இதில் இருக்குது. அடுத்து அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ வந்துடும். அப்போ இடைவெளி பாருங்கள், ஒரு அஞ்சு அடிக்கு ஒன்று தான் வச்சிருக்கோம். ஒரு ஏழு அடிக்கு மேலே விட்டுறோம். ஏழு அடிக்கு மேலே ப்ரூனிங் பண்ணிடணும். ஏன்னா அதுக்கு மேலே தேவையில்லை. ஏன்னா அதுக்கு மேலே வந்து இதனோட செந்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் மிளகு செடி ஒடிஞ்சிரும். அதனால தான் ப்ரூனிங் வந்து ஏழு அடியில் வச்சு கட் பண்ணியாச்சு. இப்போ ஏழு அடிக்கில் இதில் இதிலேயே ப்ரூனிங் பண்ணி வருஷத்துக்கு ஒரு முறை ப்ரூனிங் பண்ணி அதுக்கு தே எல்லாமே இயற்கையான மண்ணூர் தான். இதில் எதுவுமே வந்து கெமிக்கல் எதுவுமே அவங்க அண்ணன் கொண்டு வரல. ஏன்னா முழுவதும் அவர் இயற்கையை நோக்கி வரணுங்கிறதுனால முழுவதுமாக அண்ணன் இதில் முழுமையாக வந்து தங்கண்ணன் வந்து இயற்கையான உரங்களை தான் இதில் முழுமையாக பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ நாளைக்கு இந்த மிளகு மிளகுல கூட நம்ம விஷமில்லாத மிளகை இவர் இதில் வந்து உற்பத்தி பண்ணியிருக்காரு. ஏன்னா இதில் புரட்சி படைக்கணும் இந்த மக்களுக்கு வந்து இந்த மிளகுலையாவது, ஏன்னா உயிரை காக்கக்கூடிய மருந்து மிளகு. அதே மாதிரி தென் தென்னைக்குள்ளே வந்து ஊடுபயிர் எல்லோருமே கட்டாயம் வந்து பலா ஊடுபயிர் வந்து மலங்கிழுவை கிளிர் செடியாக இதில் நட்டு மிளகை வந்து முழுமையாக கொண்டு வந்துடலாம். இது நிச்சயமாக இது வந்து மாற்றம், நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா எங்களுக்கு எப்படியாவது மாதம் வந்து ஒரு ரெண்டு மழை அந்த மரத்தை காப்பாற்றுற அளவுக்காவது ரெண்டு மழை கிடச்சிருக்கு, அதுவே போதும். ஏன்னா இப்போ இந்த இந்த மாதம் எங்களுக்கு மழை என்ன தை மாதம் கிடைக்கல, அதுதான் கொஞ்சம் ஏக்கத்தோடு இருக்கணும். எப்படியாவது மரங்களை மட்டும் காப்பாற்றுறதுக்கு எங்களுக்கு மழை கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கேயும் பார்த்தீங்கன்னா நீர்மட்டம் வந்து ஒரு அறநூறு அடி எழுநூறு அடி உள்ளே போயிடுச்சு. இப்போ அதுலேருந்து தண்ணி எடுத்து கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் இந்த இடத்துல மட்டுமே ஒரு இருபது ஏக்கருக்கு அண்ணன் பாய்ச்சுறாங்க. இப்போ இந்த இருபது ஏக்கர்லேயே குறைந்தபட்சம் தென்னையை பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் மரத்துக்கு மேலே இருக்கும். இங்கே ஆயிரம் ஆயிரத்தி நூறு மரத்துக்கு மேலே இருக்குது. அதே மாதிரி இதில் மிளகு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரம் செடிக்கு மேலே மிளகு இருக்குது. டோட்டலாக தென்னையை பாருங்கள். அதே மாதிரி தென்னையை வந்து பாதிக்காத ஒரு பயிர் வந்து கிளிர் செடியாக. ஏன்னா இப்போ தென்னையில் கொடுக்குற தென்னைக்கும் பாதிப்பு இல்லை, அதே மாதிரி அந்த மிளகுக்கும் பாதிப்பு இல்லை, மிளகு வைக்க வைக்க வைக்கிற அந்த இதனாலையும் பாதிப்பு இல்லை. ஏன்னா இதுக்கு இதுக்கு தேவையான சூரிய ஒளியும் நிறையா கிடச்சிருக்கு. இந்த மிளகுக்கு தேவையான சூரிய ஒளியும் நல்லா கிடச்சிருக்கு. அதனால் ஈல்டை பொறுத்தளவு ஏன்னா இது ஆரம்ப ஸ்டேஜ் தானே. மிளகு செடி பற்றி வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு இது ஈல்டு வரப்போகுது. இப்போ நாலாவது வருஷத்துல அந்த மிளகு செடி நிற்கிது. மீண்டும் வந்து இதனோட இதனோட தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா இனி வருடா வருடம் மிளகு வந்து கூடிக்கிட்டே போகும். இதை வருடத்திற்கு ஒரு முறை கவாத் பண்ணணும். கவாத் பண்ணி அது ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டோம்னா போதும்.
உயிர்ச்சத்து நிறைந்த பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம் அல்லது அமிர்த கரைசல். இப்போ இதை நோக்கி போயிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து மீல்ட ஈல்டை வந்து அதிகரிக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இதில் அதிகமாக இருக்குது. அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும். ஏன்னா இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து கரிமுண்டா, இப்போ அது வந்து குருமிளகு. இப்போ இதிலே வந்து நல்லா எல்லா வெரைட்டிஸுமே கலந்து கலந்து வச்சுருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு ரகமாக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது கரிமுண்டா, இது பெரிய ரகம் அது. இப்போ இது வந்து இப்போ ஏன்னா இது இதே இதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இப்போ இந்த வருஷம் இந்த வருஷம் தான் இது வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த பூக்க ஆரம்பிச்சது இந்த வருஷமே பார்த்தீங்கன்னா இதில் எப்படி பார்த்தாலும் ஒரு குறைந்தபட்சம் வந்து ஒரு கிலோ ஒடியாந்துடும் ஆரம்பத்திலேயே. ஒரு சில இடங்களில் வந்து கால் கிலோ வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே இதில் கிடைக்கும். இப்போ பெரும்பாலும் வந்து மலங்கள் வேலை தான் அதிகமாக இருக்குது. இதுதான் வாதமடிக்குன்னு சொல்லுவோம், இதுதான் வாதநாராயணின்னு சொல்லுவோம். இதுலேயும் வந்து மிளகு ஏற்றலாம். இது மருத்துவ குணம் வாய்ந்த மரம், எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் இதுவும் மிளகு கொண்டு வந்திருக்கோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு கிலோ நட்டுருக்கோம். இப்போ இதில் இன்னொரு விஷயம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த மரத்தை இதையும் ஜாயின் பண்ணுறது, இப்போ இதை இதையும் ஜாயின் பண்ணி இப்படி விட்டுறது. அப்போ இன்னும் வந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ மிளகு கூட கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதை வந்து புதுசாக வந்து ஒரு முறை ஏற்படுத்தி இதில் என்ன செய்ய போனால் இந்த இந்த மரத்தை வந்து வளைச்சிருவோம். வளைச்சி அப்படியே கட்டிடுறது. கட்டுறப்ப இந்த கொடி வந்து இதில் போயிடும். அப்போ வந்து இன்னும் வந்து இன்னும் இந்த விவசாயிக்கு வந்து இன்னும் கூடுதலான ஒரு ரெண்டு கிலோ கிடைச்சிச்சுன்னா அந்த விவசாயிக்கு வந்து மகசூல் வந்து இன்னும் ஒரு ஐநூறுரூவா கூடுதலாக கிடைக்கும். அது அது ஒரு வாய்ப்பை இதை பயன்படுத்தியிருக்கிறோம். இது வந்து பலா, நாட்டு பலா. நாட்டு பலா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மரமும் நல்லாயிருக்கும். உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி முப்பது அடி உயரம் போயிட்டுருக்கும். இப்போ இந்த நாட்டு பலா இது வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்து மரம். அது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்கள்லேருந்து ஈல்டு ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு பதினஞ்சு கா வரைக்கும் இருக்குது. பதினஞ்சு கா அப்படிங்கிறதோட இல்லாமல் இதில் மிளகு செடி நீங்கள் பார்க்குறீங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், ஒன்று பலா, அடுத்தது மிளகு. பலாவையும் பாதிக்காத ஒரு பயிர் என்னன்னு கேட்டீங்கன்னா மிளகு. ஏன்னா மிளகு வந்து இந்த நீரை வந்து உறிஞ்சாது. பலாவில் உள்ள நீரை, ஏன்னா பட்டை மரத்திலே மிளகு காய்க்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் இதில் மிளகும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு கிலோலேருந்து ஒரு மூணு கிலோ ஒடியாந்துரும். இந்த மரத்தில் பலாவும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு நல்ல இன்றைக்கி இந்த சீசன் டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரம் ரூபாய்க்கு உள்ள காய் இந்த மரத்தில் இருக்குது. ஏன்னா இன்றைக்கெல்லாம் இதெல்லாம் குறைஞ்சபட்சம் இந்த காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இரநூறுவா போமா, இரநூறுவா வந்து முழுமையாக வந்து இரநூத்தம்பது முந்நூறுரூவா வரைக்கும் இந்த காய் போயிடும். அப்போ இதில் வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இதிலே ஒரு இருபது காய் வரைக்கும் கிடைக்கும். அப்போ என்னாச்சு பாருங்கள், மக்கள் அதெல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்த கட்டமாக தென்னையும் உள்ளே இருக்குது. இப்போ தென்னையும் பார்க்குறோம், அடுத்து பலாவையும் பார்க்குறோம், அடுத்து மிளகையும் பார்க்குறோம். இப்படி இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக வந்து வருமானத்துக்கான மிகப்பெரிய ஒரு ஆயுதம் பலா. தென்னையில் ஊடுபயிர் பலா மக்கள் என்னைக்கு சிந்திக்கிறாங்களோ அன்னைக்கு மழையும் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். கிடைக்கிற மக்க பார்த்தீங்களா, மக்க பாருங்கள். இப்போ இதில் எவ்வளோ மெனூர் இருக்குது பாருங்கள். இந்த மண்ணோட வாசத்தை பாருங்கள். மண் அவ்வளோ அவ்வளோ வாசம். இந்த மண்ணிலோட வாசம், இந்த மண்ணோட வாசத்தை பாருங்கள். அதில் இயற்கை நுண்சத்துக்கள் வந்து அவ்வளவு இருக்குது உள்ள. இதை யார் குப்பை எதுவும் போட்டிங்களா, இல்லை மா மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம் போட்டோமா, ஒன்றுமே இல்லை. தொடர்ந்து வந்து ஒரு பதினைந்து வருடமாக இதில் விழுக விழுகக்கூடிய சருகுகள் அனைத்தும் மக்கி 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 எல்லாமே மிகப்பெரிய மெனூர் இதில் கிடச்சிட்டு இருக்கு. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி கொடுத்தா போதும். காரணம் வந்து இப்போ இதில் வந்து நிறையா சருகுகள் வந்து நம்மளுக்கு பசுமை மாதிரி பசுமை மாதிரி போத்திருக்கு. ஏன்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு பதினைந்து நாளைக்கு ஒரு தண்ணி கொடுத்தா போதும்.
ஏன்னா அதற்கு தேவையான சருகள் வந்து நிறையா வந்து போத்தி இருக்குது. இப்போ அதனால் வந்து தண்ணி செலவு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தண்ணி செலவு நிறைய மிச்சமாகுது. அதனால் விவசாயிகள் வந்து இதில் வந்து களைக்கொல்லி நம்ம அடிக்க தேவையில்லை இந்த மண்ணில். ஏன்னா எல்லாமே இது வந்து களைகளை முழுவதுமாக கட்டுப்படுத்திடுது. அப்போ மண்ணுக்கு உரம், உரத்துக்கு உரமாயிருது, மண்ணுக்கு முழுமையாக உரத்துக்கு உரமாயிருது, மெனூர் ஆயிடுது. அடுத்து மரத்துக்கு வந்து நீரை சேமிக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இதில் முழுமையாக இருக்குது. அதை மக்கள் உணரணும். ஏன்னா ஒரு கல்ல ரெண்டு மாங்காய். ஏன்னா களைக்கொல்லி அடிக்க வேண்டியதில்லை, இதில் வந்து ஏர் ஓட்ட வேண்டியதில்லை, உழவே ஓட்ட வேண்டியதில்லை. உழவு ஓட்டாமலே இந்த மண்ணில் அவ்வளோ விஷயம் இருக்கிற மண்புழு பூரா நம்மளுக்கு வந்து அழகாக உழுதுகிட்டு இருக்குது. அதை மக்கள் கண் கூட பார்க்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு பாருங்கள், எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து சருகுகள் தான். இப்போ இந்த இந்த ரெண்டு பலாவுக்கு இடையில இடைவெளி பார்த்தீங்களா, மிஞ்சி போனால் வந்து ஒரு ஏழு அடி தான் இருக்கும். ஆனால் அந்த குறைவான இடைவெளி தான். ஆனால் உயரம் பாருங்கள், உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி உயரம் போயிருக்கு. அப்போ இதனால் வந்து சைடு பிரான்ச்சஸும் வந்து ரொம்ப கம்மியாகுது. அப்போ தேவையான வெயிலும் கிடைக்கிது, நிழலும் நம்மளுக்கு வந்து அருமையாக கிடைக்கிது. அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப அடர் நடவு முறைக்கு வந்து மிக ஏற்றதாக வந்து பலாவை நம்ம கொண்டு வரோம். இப்போ பக்கத்தில் வந்து மரம் இருக்குது, மான்சியம்னு சொல்லி. இப்போ அதுக்கு அதுக்கு டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு அடி தான். இப்போ இந்த ஆறு அடி இடையில கூட எந்த மரத்துக்கும் எதுவுமே பாதிப்பு இல்லை. இப்போ அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் தென்னை. இப்போ தென்னையை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து இப்போ இங்கேயும் பலா இருக்குது, இங்கேயும் பலா இருக்குது, இங்கேயும் மேன்சியம் இருக்குது, இங்கேயும் பலா இருக்குது. வந்து தென்னையோட ஈல்டு வந்து பாதிக்கலை. தென்னை ஈல்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தென்னையோட ஈல்டு குறைஞ்சபட்சம் இந்த மரத்தில் வந்து இப்போ இன்ன இன்றைய கட்டத்தில் ஒரு நூற்றம்பது காய்கிட்ட இருக்கும் அது. ஏன்னா தேக்கோ மற்ற குமிழோ மற்ற எந்த மரங்கள் நட்டாலும் வந்து தென்னையை முழுமையாக பாதிக்கும். ஆனால் பலாமரங்களை நட்டுறதன் மூலமாக தென்னைக்கு வந்து ஒரு துளி கூட பாதிப்பு இல்லை. ஏன்னா தென்னையை காப்பாற்றக்கூடிய மரம் பலா மட்டும்தான். அதை மக்கள் உணர்ந்தாங்கன்னா ரொம்ப இன்னும் வந்து ஒரு அதிசயத்தக்க வகையில் நிறைய விஷயங்களை நம்ம வந்து இந்த இந்த மண்ணுக்கும் சரி இந்த மனுஷனுக்கும் சரி நிறையா படைக்கலாம். தோராயமாக ஒரு ஏக்கரில் தென்னையை பொறுத்தளவு ஒரு அறுபத்தி அஞ்சுலேருந்து ஒரு எழுபது மரம் வரைக்கும் நடலாம். அதே மாதிரி பலாவை பொறுத்தளவு ஒரு இரநூறு செடி வரைக்கும் நடலாம். அதே மாதிரி மிளகை பொறுத்தளவுக்கு ஒரு ஐநூறு செடி நடலாம். அப்போ மூணையும் சேர்த்தோம் அப்படின்னா குறைந்தபட்சம் தோராயமாக அந்த விவசாயிக்கு ஒரு மூணு லட்சம் வரைக்கும் இன்றைக்கி வருமானம் எடுக்கலாம். அள்ளிக்கிட்டு போயிடலாமே. ஏன் மக்கள் மாற்றி யோசிக்கலை? கொஞ்சம் மாற்றி யோசிங்க. மாற்றி யோசிச்செல்லாம் மாற்றம் வரும். மாற்றி யோசிங்க. தென்னையை கெடுக்காத ஒரே பயிர் பலா, இது ரெண்டையும் கெடுக்காத ஒரே பயிர் மிளகு. கடுமையான வறட்சியிலையும் வந்து மிளகு தாங்கி வளரும், கடுமையான வறட்சியில் பலாவும் வரும். ஒரு கட்டத்தில் தண்ணி இல்லாட்டி கூட தென்னை சோர்வானாலும் பலாவும் மிளகும் சோர்வடையாது. அதனால் மக்களுக்கு ரெட்டடிப்பு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
தொடர்ந்து பல பயிர்கள் சாகுபடியில் ஈடுபட்டிருக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் மாங்காடுபட்டி புஞ்சை கிராம விவசாயி திரு தங்கையன் அவர்கள் கூறும் தகவல்களை பார்க்கலாம்.
இந்த விவசாயத்தை ஒரு நாற்பது வருஷமாக வளர்த்து இந்த பலா மரம், தென்னை, மிளகு, இதுக்குள்ளே ஊடு பயிராக சாதிக்காய், எல்லா மரங்கள், குமிழ், தேக்கு, செஞ்சந்தனம், மாஞ்சியம், மகோகனி எல்லா மரத்தையும் நான் ஒரு எண்பத்தி அஞ்சுலேயே வளர்க்க தொடங்கினேன். இன்றைக்கி அது பூராவுமே நல்ல பலனில் இருக்குது. பலா மரம் ஏறக்குறைய ஒரு ஐநூறு மரத்துலேருந்து எழுநூறு மரம் காய்ப்பில் இருக்குது. அதே மாதிரி மிளகு வந்து ரெண்டாயிரம் செடியில் ஆயிரம் செடி வந்து இப்போ மகசூல் கொடுக்குது. அடுத்தது இப்போ தென்னை வந்து நான் அந்த ஏரியாவில் தென்னைக்குள்ளே தான் ஊடு பயிராக பண்ணியிருக்கிற இந்த விவசாயம் பூரா. தென்னை விவசாயி பூராவுமே நம்ம அடுக்கு முறையிலங்கிற முறையில் விவசாயம் பண்ணுறத இதையெல்லாம் ஏற்படுத்தி தந்த எனது நண்பர் கொத்தமங்கலம் குமிழ் சண்முக சுந்தரம் தான் என்னோட கூட்டாளி. நாங்கள் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னேறிக்கையே இந்த விவசாயத்தை எப்படி மாற்றி அமைக்கிறது, இந்த மாற்றில் எப்படி நமக்கு பின்னாடி பலன் வரும், அந்த பலன் இன்னைக்கு முழுமையாக எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, பயிர் சாகுபடியுடன் கால்நடை வளர்ப்பில் உழவர்கள் ஈடுபட்டால் இரட்டிப்பு லாபம், உறுதியான வருவாய். கால்நடை வளர்ப்பில் ஆடுகள் வளர்ப்பு நல்ல லாபம் தருகிறது என்பது பல உழவர்களின் அனுபவம். ஆடுகள் வளர்ப்பில் இரண்டு முறைகள் உள்ளன. ஒன்று கொட்டில் வளர்ப்பு முறை, மற்றொன்று பரண்மேல் ஆடுகள் வளர்ப்பு முறை. இதில் எந்த முறை சிறந்தது? இது குறித்த தகவல்களை கூறுமாறு தஞ்சாவூர் கால்நடை பண்ணை ஆலோசகர் மருத்துவர் முத்துக்குமார் அவர்களிடம் கேட்டோம். அவர் பரண்மேல் ஆடுகள் வளர்ப்பு முறையில் உள்ள பிரச்சனைகளை தெளிவாக விளக்கினார். இது குறித்து அவர் கூறும் தகவல்களை இப்பொழுது பார்ப்போம்.
இப்போ அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்களாக வந்து பெரிய அளவில் வந்து பரவி வரு ஈசல் புற்று ஈசல் போல் பரவி வரக்கூடிய ஒரு ஆட்டு பராமரிப்பு முறை. இந்த பரண்மேல் ஆட்டு வளர்ப்பு ஆடு வளர்ப்பில் பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, நிறைய கெட்ட விஷயங்கள் இருக்குது. அதே சமயங்களில் ஒரு ஒரு பெரிய அளவிலான பண்ணைகளை அமைக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் இந்த பரண்மேடு ஆடு வளர்ப்புக்கு வந்து ஆர்வம் காட்டி வருவதும் நம்முடைய வந்து வெளிப்படையாக தெரிகிறது. இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கக்கூடிய, ஒரு சவாலாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா குட்டிகளுடைய இழப்பு, இந்த ஆட்டுக்குட்டிகளுடைய இழப்பு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்புக்கு செய்யப்படும் அடிப்படை மூலதனம். அடிப்படை மூலதனம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரண்மேல் மற்ற ஆள்கூல முறையிலையோ இல்லை கூல முறையிலையோ ஆடுகளை வளர்ப்பதை விட இந்த பரண்மேல் ஆடு வளர்க்கும் முறைக்கு வந்து பார்த்திங்கன்னா மூலதனம் தேவை. இந்த மூலதனம் எதன் வாயிலாக நம்ம வந்து செலவிடுவோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த மூலதனம்ங்கிறது கொட்டகை அமைப்பதற்கு, பரண் அமைப்பதற்கு அதிக மூலதனம் தேவைப்படுகிறது. இது எளிமையாக கிராமப்புறங்களில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சும் நம்ம வந்து இந்த பரண்மேல் ஆடு வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா பல தனியார் நிறுவனங்களில் அயல்நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நெகிழி, அதாவது பிளாஸ்டிக் பொருட்களையும் இல்லை மரப்பலகைகளையும் வைத்து வந்து இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பு கொட்டகை வந்து அமைக்கிறாங்க. இது நம்முடைய வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடிப்படையில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம என்ன பொருள் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத விட அது எவ்வளோ நாள் தாங்கும், அதோட விலை எவ்வளவு, அது நம்மளால் சமாளிக்கக்கூடிய அளவில் இருக்குமா அப்படிங்கிறத வந்து முதல்ல பார்த்துக்கணும். அடுத்து வந்து இது ஆடுகளுக்கு தேவையான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து உறுதி செஞ்சுக்கணும். இப்போ இந்த குட்டி இழப்பை பற்றி பேசினேன். ஆடு வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து குட்டி வளர்ப்பு. ஏன்னா இது இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளை வந்து நம்ம ஒரு கொ கொட்டகை அமைப்புக்கு கீழே ஒரு சின்ன சின்ன ஒரு அறை மோ அறை போல் அமைத்து அதுக்குள்ளே வந்து ஒரு இருபதுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்குலேயோ இல்லை பதினைந்துக்கு ஒன்று என்ற விகிதத்திலேயோ நம்ம வந்து ஆடுகளை அடைத்து வைக்கிறோம். இதில் வந்து அடைத்து வைத்து மூன்று வேளைகளில் வந்து தீவனங்களை நம்ம வந்து கொடுக்குறோம். அதாவது வந்து அடர் தீவனம் ஒரு ஒரு வேளையிலையோ இல்லை இரு வேளையை பிரித்தோ, அதே போல் வந்து உலர் தீவனம் வந்து இரு இரு வேளையிலையோ இல்லை ஒரு வேளையிலையோ பிரித்து தீவனம் கொடுத்து வருகிறோம். இந்த பராமரிப்பு முறைகளில் பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து இந்த தீவனம் வந்து ஒரே இடத்துல கொடுப்பது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான உங்களுக்கு பராமரிப்பும் ஒரு ஒரு பரண் மேலே அடைத்து வைக்கப்பட்ட ஆட்டின் அறைக்குள்ளேயே நடப்பதனால இந்த ஆடுகளுடைய இயக்கம் வந்து குறைகிறது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பெட்டிக்குள் வைத்து வளர்க்கப்படும் பிராய்லர் கோழி மாதிரி தான் இதில் வளர்க்கக்கூடிய ஆடுகளுக்கு பேர் பிராய்லர் கோட்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் வந்து நம்ம சொல்லுவோம். இந்த முறைகள் வந்து ஆடுகளில் வந்து எடை அதிகரிக்கிறதுக்காக செய்யப்பட்டது அப்படிங்கிறது வந்து ஒரு வந்து மறுக்க முடியாத உண்மையாக இருந்தாலும் இந்த இந்த முறையில் வந்து அதிக இழப்புகள் வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து கருத்துக்கள் வந்து மக்களிடையே பரவி வரக்கூடிய ஒரு மறுக்க முடியாத உண்மை. என்ன வகையிலலாம் வந்து இழப்புகள் வருது அப்படின்னா, ஏற்கனவே நான் கூறியது போல் இந்த குட்டி இழப்பு, இந்த குட்டி இழப்பில் ஒரு முக்கியமான ஒரு வியாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அண்மை காலங்களாக இந்த பரண்மேல் ஆடு வளர்க்கும் முறைகளில் விவசாயிகள்கிட்ட வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய அளவில் உள்ள பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து இந்த குட்டி இழப்பு அப்படிங்கிறத வருது. ஒரு ஒருங்கமைக்கப்பட்ட ஒரு ஆட்டு பண்ணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குட்டியோட இழப்பு வந்து மூணு சதவீதத்துக்கு கீழே இருந்துச்சுன்னா ஒரு சிறப்பான ஒரு லாபகரமான பண்ணையை வந்து நம்ம வந்து பராமரிக்கலாங்க. இப்போது அதை அதை தவிர்த்து எப்போ வந்து இந்த குட்டியோட இழப்பு பத்து சதவீதம் பதினைந்து சதவீதம் இல்லை இருபது சதவீதம் அளவிற்கு போகும்போது உங்களுடைய வருவாய், குட்டி தான் வந்து இந்த பண்ணையில் வந்து வருவாய், இந்த குட்டிகளோட இழப்பு இருபது சதவீத அளவிலேயோ இல்லை பத்து சதவீதத்துக்கு அதிகமாக இருக்கும்போது உங்களுடைய வருவாயில் பத்து சதவீதத்துக்கு மிகவும் அதிக அதிக அதிகமான அளவில் வந்து இழப்புகள் ஏற்படுது. சரி, இந்த குட்டிகள் வந்து என்னென்ன வகையில் இழக்கலாம் அப்படின்னா நிறைய வகைகள் இருக்கிறது, நிறைய வியாதிகள் இருக்குது. வியாதிகள் மூலம் இழக்கலாம், அதாவது நோய் தொற்று மூலம் இழக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சில வகையான சுற்றுச்சூழல் காரணிகளாக இழக்கலாம். அடுத்து முக்கியமான விஷயம் வந்து அறிவிக்கப்படாத, இதுவரைக்கும் வந்து பதிவு செய்யப்படாத ஒரு ஒரு முக்கியமான ஒரு வியாதியை பற்றி நான் வந்து விவாதிக்க விருப்பப்படுறேன். இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஒரு அண்மை கால ஆராய்ச்சியில் வந்து நாங்கள் சில விஷயங்களை கண்டுபிடிச்சோம். ஆட்டுக்குட்டி இழப்புக்கு வந்து இந்த பரண்மேல் வளர்க்கக்கூடிய ஆட்டுக்குட்டிகளில் வந்து ஒரு வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு குட்டி இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நோய்க்கு பேரிடப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா குடிகார ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்கிறோம். இந்த பேர்லேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இது ஏன் குடிகார ஆட்டுக்குட்டி என்று அழைக்கிறோம் அப்படின்னு. இந்த நோயால் தாக்கப்பட்ட ஆட்டுக்குட்டிகள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து நான்கு நாட்கள்லேருந்து இருபத்தெட்டு நாட்களுக்கு உட்பட்டதாக இருக்கும். பெரும்பாலான இழப்பு இந்த நான்கு நாட்கள்லேருந்து இருபத்தெண்டு நாட்குள்ளே தான் வந்து ஏற்படும். இந்த குடிகார ஆட்டுக்குட்டி என்ன விதமான ஒரு நோய் அறிகுறிகளை வெளியில் காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு மது அருந்திய நபர் வந்து நடக் நடப்பதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளி ஒரு இன்கோஆர்டினேஷன் அப்படின்னு சொல்லுவோம், தெளிவற்று தெ நடப்பதையும், அடுத்து பார்த்திங்கன்னா தலையை வந்து அசைத்து அசைத்து ஆட்டிக்கொண்டும் வயிறு உப்பையும் வந்து இந்த ஆட்டுக்குட்டிகள் இருக்கும். ஆடு குட்டி வந்து நடக்கும்போது பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒரு மது அருந்திய நபர் நடப்பாரோ அதே போல் இங்கும் அங்கும் வளைந்து வளைந்து நடக்கும். திடீரென்று கீழே படுத்துக்கும். கீழே படுத்துக்கிடுச்சு, எப்போ ஆட்டுக்குட்டி கீழே படுத்துருச்சு பக்கவாட்டில் படுக்குதோ அப்போ அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்டுக்குட்டியை காவந்து செய்வது என்பது வந்து ஒரு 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 பெரிய அளவிலான சவாலான ஒரு விஷயம். சரி, இதை எப்படி பராமரித்து பாதுகாத்துக்கலாம், இல்லை அந்த நோயை தடுக்கலாமா, இல்லை தடுப்பூசி உண்டா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அடுத்து முன்வைக்கப்படுது. இதுவரையில் வந்து தடுப்பூசி இந்த ஒரு குறிப்பிட்ட வியாதிக்கு இதுவரையும் வந்து எதுவும் கண்டுபிடிக்கலை. இது ஒரு ஆராய்ச்சி நிலுவையில் தான் இருக்கிறது. சரி, இதை எப்படி வந்து நம்ம தடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராமரிப்பு முறையில் தடுத்துக்கலாம். எப்படி பராமரிப்பு முறையில் தடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டுக்குட்டிகளை வந்து தன்னுடைய அம்மாவிடமிருந்து பிரித்து வைக்கலாம். பிரித்து வைப்பது என்பது பால் குடிக்கும் நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் பிரித்து வைக்க வேண்டும். பாலானது மூன்று வேளைகளில் அனுமதிக்கப்பட்டு கொடுக்கப்பட வேண்டும். ஒரே வேளையிலேயோ இல்லை இரு வேளையிலேயோ அனுமதிப்பதை விட மூன்று வேளைகளில் பிரித்து கொடுப்பது நல்லது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புட்டிப்பால் வந்து கொடுத்து வளர்ப்பதும் சரி. அதாவது அதிகம் பால் கறக்கக்கூடிய ஆடுகளிடையே இந்த பிரச்சனை வந்து ரொம்ப அதிக அளவில் காணப்படுகிறது. புட்டிப்பால் கொடுத்து நம்ம வந்து பராமரிக்கலாம். சரி, இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு வகையிலும் இன்னொரு பராமரிப்பு முறையிலும் வந்து கட்டுப்படுத்தலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினை ஆடுகளுக்கு சினை ஆடுகள் அதாவது சினை தாய் ஆடுகளுக்கு கடைசி மாத சினை, அதாவது நான்கு மாத தருவாயில் இந்த நோய் தடுப்பூசி இருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா துள்ளுமாறி நோய்க்கான தடுப்பூசியை போடும்போது, துள்ளுமாறி தடுப்பூசி இன்னும் போடும்போது இந்த நோய்க்கான தடுப்பு சக்தி வந்து தாயின் வழியாக குட்டிகளுக்கு செல்வதாக அறியப்படுகிறது. இது கிட்டத்தட்ட துள்ளுமாறி நோயோட தடுப்பூசி போடும்போது அந்த நோயு அந்த நோயோட நோய்க்கிருமிக்கான எதிர்ப்பு சக்தி இந்த நோய்க்கான எதிர்ப்பு சக்தியையும் க சீம்பாலின் வாயிலாக இந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு பர பரவ செய்கிறது. ஆகையினால் விவசாய பெருமக்கள் ஆட்டுப்பண்ணை வளர்க்கும், அதுவும் குறிப்பாக இந்த பரண்மேல் ஆட்டுக்குட்டி வளர்க்கும் விவசாய பெருமக்கள் இந்த ஆட்டுக்குட்டி இழப்பை தடுப்பதற்கு இந்த ஆட்டு சினை ஆடுகளில் கடை நான்காவது மாத சினை நான்காவது மாத சினை பருவத்தில் வந்து துள்ளுமாறி நோய்க்கு எதிராக தடுப்பூசி போட்டுக்கிறதையும் க குட்டி பிறந்த பிறகு குட்டியை பிரித்து வைத்திருந்து சீம்பால் கொடுத்து அதற்கு பின்பு குட்டிகளை பிரித்து வைத்து மூணு மூன்று முறை வந்து பால் வந்து கொடுப்பதையும் வந்து நம்ம வந்து பரிந்துரைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆட்டுக்குட்டிகளுக்கு சரியான நேரத்தில் குடற்புழு நீக்கம் செய்வது ரொம்ப வந்து சால சிறந்த ஒரு பராமரிப்பு முறை. இந்த குடற்புழு நீக்கத்துடன் சேர்த்து சில நோய் தடுப்பு ஊசிகளையும் கொடுப்பது வந்து ஒரு சிறப்பான ஒரு பராமரிப்பாக இருக்கும். நோய் தடுப்பு ஊசிகள் கோமாரி நோய்க்கு எதிராகவும், துள்ளுமாரி நோய்க்கு எதிரான எதிராகவும், அடுத்து ஆட்டுக்கொல்லி நோய்க்கு எதிராகவும் கொடுப்பது வந்து ரொம்ப சிறந்த ஒரு பராமரிப்பாக இருக்கும். இந்த நோய்களுக்கு எதிராக நீங்கள் தடுப்பூசி கொடுக்கும்போது ஆட்டுக்குட்டிகள் இந்த நோயின் தாக்கத்தால் ஏற்படுத்த ஏற்படக்கூடிய நோய் தாக்கத்தை வந்து குறைக்கலாம். அதனால் அவருடைய இழப்பையும் குறைத்து ஆட்டு ஆட்டுக்குட்டி பண்ணைகள் ஆட்டு பண்ணைகளில் அதிக லாபம் ஈட்டி லாபகரமாக பண்ணையை அமைத்து வெற்றி பெறலாம் என்பதை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.